பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
சரிண்ணாச்சி.
விஜயுடைய வரவுக்கு பிறகு பதட்டத்துல இருக்கிறாங்க.
திமுக ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க.
ஆமா, பதட்டத்துல இருக்கிறாங்க. அதுல என்ன அதுலயும் என்ன பதட்டம் இருக்குன்னா, திமுக பொறுத்த மட்டும் விஜய் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சு அவரு தனியா வேட்பா தேர்தலை சந்திப்பதனால் அவங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆமா, அவங்களுக்கு லாபம், அதுல
இப்போ அவர் கூட்டணி போயிடுவாராங்கிறது தான் இப்ப பதட்டம். விஜய் வந்து கூட்டணிக்குள்ள போயிடுவாராங்கிறது தான் பதட்டம். seeman மாதிரியே தனியா நின்னுட்டாருன்னா அவங்களுக்கு பதட்டம் இல்லை.
அவங்களுக்கு லாபம்.
இப்ப சீமானுக்கு திமுகவுக்கு இப்ப பதட்டம் இல்லைல்ல.
ஆமா ஆமா, பதட்டம் கிடையாது.
நீங்க பாக்குறீங்களா இப்ப கொஞ்ச நாளா திமுகவுக்கும் பதட்டம் இல்ல, சீமானுக்கும் பதட்டம் இல்லை இப்போ.
ஆமா ஆமா ஆமா, பதட்டம் இல்லை. ம், ஏதோ ஒரு மாற்றம் வந்திருக்கு.
ஏன்னா மாதிரி அவர் ஏன்னா அவர் தனியா தான் நிக்கிறேன்ட்டாரு.
ஆமா, முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்தான் நிப்பன்ட்டாரு,
நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நூத்தி பதினேழு பிளஸ் நூத்தி பதினேழு நான் இயேசுநாதர் ஆணை, இயேசுநாதர் மீது சத்தியம், நான் தனித்தனியே பண்ணி அவர் உறுதிமொழி கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரு.
சோ இப்ப அங்க அங்க எதுவுமே இல்லை, அங்க டாமினேட் இல்லை.
இல்ல,
இப்ப டாமினேட் எங்க போயிடுச்சு?
விஜய்கிட்ட வந்துருச்சு.
நடிகர் விஜய் பக்கம் போயிடுச்சு. இப்ப விஜய்க்கு என்ன டாமினேட் போகுதுன்னா, தனித்து நின்னால் நில்லு ராஜா நீ, ஆமா நீ நில்லு, எப்படியோ ஒரு பதினஞ்சு பெர்சன்ட் ஓட்டு நீ வாங்குவ ராஜா, நீ அப்படியே வாங்கிட்டு போயிட்டு மீதியை நாங்க பாத்துக்கிடுவோம், நாங்க எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடுவோம், பிடிச்சு வந்துருவோம் அப்படிங்கிற அந்த வியூ இருக்குது.
சந்தோஷம். ஆனா தனி இல்ல, அவர் தனித்து நின்னா ஓட்டுகள் பிரிந்து திமுகவுக்கு வாய்ப்பு வந்துருமே.
இல்ல அதுதான் அவங்க அதான ஆட்சி ஆட்சியாளர் எதிர்பார்ப்பாங்க.
ஆஹ் விரும்புறாங்க. கண்டிப்பா கண்டிப்பா
அவர் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டை வந்து அவரு எடுப்பாருன்னு கணிக்கிறாங்க. ஏன்னா பொதுவாக திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சிகளுக்கு எதிராக எப்பவுமே ஒரு பதினஞ்சு இருபது சதவீத வாக்கு எப்பவுமே உண்டு.
உண்டு.
அது ஒரு முறை பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அறுவடை பண்ணார், ஒரு முறை ராமதாஸ் அறுவடை பண்ணார். இந்த மாதிரி இவங்களுக்கு ஆகாத, அதாவது இரண்டும் ஆகாத ஓட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் காலங்காலமா இருக்கு.
சரி,
இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் யார் அறுவடை பண்றாங்கிறது தான் பிரச்சனை. இந்த ஃபார்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி எயிட்டியே வந்து யாரும் ஒன்று இவங்க நாற்பத்தொன்னு போனா அவங்க முப்பத்தொன்பது வருவாங்க அப்படிங்கிற அந்த யூக்குல தான் போவாங்க. இந்த டுவெண்ட்டியை யார் அடைகிறா அப்படிங்கிறது தான் இருந்தது. டுவெண்ட்டியை ஒரு நாலு பேருக்கு டார்கெட் பண்ணிடுவாங்க, ஆளுக்கு அஞ்சுல அவங்க போயிடுவாங்க, இவங்க சாலிட்டா ஜெயிச்சிருவாங்க. இப்போ பதினஞ்சு விஜய் எடுப்பாருங்கிற கணிப்பு வருது, கூட கூட செய்யலாம். அதை ஆமா இப்ப அதை இப்ப அதை டேமேஜ் பண்ணும், பதினஞ்சே டேமேஜ் பண்ணும்.
கூடத்தான் செய்யும், குறைய வாய்ப்பு இல்லை. ஆனா இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயுடைய மார்க்கெட்டு உயர்ந்து தான் செஞ்சிருக்கு. மார்க்கெட்னா மக்களிடத்திலே செல்வாக்கு அதிகமா இருக்குங்கிறேன்.
மக்கள் மத்தியில செல்வாக்கு ஆகி இருக்குது. அவருக்கும் முன்கூட்டியே அரசியல் பயிற்சி கிடைச்சிருக்கு.
ஆ கண்டிப்பா
அவருக்கு தேர்தலுக்கு முன்னாடியே பயிற்சி கிடைச்சிருச்சு.
பயிற்சி கிடைச்சிருக்கு. என்னென்ன என்னென்ன செய்வாங்க
இது வந்து அப்ப கிடைச்சிருந்தா அவர் இன்னும் பாதிக்கு படிச்சிருப்பாரு. இப்ப தேர்தலுக்கு இன்னும் ஆறு ஏழு மாசம் இருக்கு, அவருக்கு ஒரு பயிற்சி கிடைச்சிருச்சு.
இருக்கு.
இப்ப அதுதான் நம்ம போன வீடியோவில் பேசணும். முந்தின வீடியோவில் நம்ம விஜய் வந்து அந்த விழுப்புரம் பிரச்சாரத்துக்கு போகும்போது அப்ப நம்ம பச்சை தமிழர்கள் யூடியூப்ல நம்ம பேசுனது அப்ப அதுதான் சொன்னோம்.
பேசணும். ஆமா, கண்டிப்பா
விஜய் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை முன்னிறுத்தவில்லை, அரசியல் கட்டமைப்பை சரி செய்யவில்லை. நம்ம சொன்னது எல்லாமே, நம்ம அன்னைக்கு பேசின எல்லாமே இன்னைக்கு விஜய் வந்து சரி பண்றாரு.
அடுத்த சரி பண்றாரு.
இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு, நாங்க எல்லா மாவட்ட தலைவரையும் கூப்பிட்டு தனியா மாவட்ட தலைவரோடு நான் நேரடியா பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு வருது.
வருது,
இரண்டாம் கட்ட தலைவர்கள்ல இன்னைக்கு தனியா ஒரு குழு, பத்து பேர் கொண்ட குழுவெல்லாம் நாங்க போட்டிருக்கோம்னு சொல்றாரு. சோ நம்ம சொன்ன அந்த வீடியோல என்ன சொன்னோமோ அது அவ்வளவுமே நடந்திருக்கு.
அது நடந்திருக்கு, இப்ப நடந்திருக்கு.
அதை நீங்க அப்படியே ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு வீடியோல பேசின அத்தனையுமே விஜய் இதுல இப்படிதான் நடக்கும்னு சொன்னோம். நீ இந்த மாதிரி இவங்க தப்பு பண்ணனால் அடுத்து இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதே நம்ம வந்து ஒரு ஞானி எப்படி சொல்லுவானோ அப்படி நம்ம சொல்லிக்கிறோம் அந்த வீடியோல.
சொல்லி
அதை அங்கே அதே தான் இப்ப நடந்தது. அது முன்னாடியே அவருக்கு நடந்துச்சு. நடந்ததுனால இப்ப வந்து அவர் வந்து பக்குவப்படுத்துவார். அவரை பக்குவப்பட வச்சிருவார்கள், அவரை பக்குவப்படுத்தி விடுவார்கள். அவரும் முன்பு இருந்த அந்த கோஷம், அந்த கோஷத்திலிருந்து அவரும் இப்ப கொஞ்சம் பின்வாங்கி இருக்கார். அதாவது அகம்பாவம் ஆணவம்ங்கிறது அவருக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அரசியல் வந்து சாதுரியம் தான் முக்கியம்.
சரி, கண்டிப்பா
அரசியல்ல ஆணவம் முக்கியம் இல்லை, சாதுரியம்.
சாணக்கியத்தனம் இருக்கும்.
சாணக்கியமும் சாதுரியம் தான் அரசியல். ஆணவங்கிறது வந்து அரசியல்ல ஜெயிக்காது.
கண்டிப்பா
ஆணவம் அந்த நிமிஷத்துக்கு நிற்கும், அடுத்த நிமிஷம் காணாம போயிடும்.
கண்டிப்பா.
அப்போ இந்த சாதுரியம் வந்து இப்ப அவருக்கு அந்த சாதுரியம் வரும்.
சரி,
ஆணவமா பேசினவருடைய பேச்சு, ஆணவமா செய்த செயல்பாடுகள், அதையெல்லாம் அவர் குறைச்சிக்கிடுவார்.
இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து இன்னும் கரூருக்கு போகல, அதுக்கு சில அனுமதி எல்லாம் கேட்டிருக்காரு.
ஆமா, அது சுப்ரீம் கோர்ட் நம்ம நிரந்தர தீர்ப்பு வரல.
சரி
சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்க தீர்ப்புகள் வந்து இன்னும் நிரந்தரமான ஒரு தீர்ப்பு வரல.
சரி,
அதை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அந்த தீர்ப்புக்கு நம்ம போறதுனால அங்க ஏதாவது பின்னடைவு ஏற்பட்டு அதனால சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு நிரந்தர தீர்வுல நமக்கு வந்து எதிர்பார்க்கிற பலன் இல்லாம போயிடும்னு அவர் விரும்புறாங்க Supreme court.
விரும்புறாரு. சரி,
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து போயிருக்காங்க, சிபிஐ அதெல்லாம் ஒரு பயம். விஜய பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல சிபிஐனா என்ன சொன்னாரு அவரே, அவருடைய வீடியோவில என்ன சொல்லிருக்காரு, சிபிஐன்னா அது என்னங்க மத்திய அரசுடைய கைப்பாவை அப்படிங்கிறாரு.
ம் ஆமா
சிபிஐன்னா நீங்க சிபிஐ பின்னால போய் ஒளிஞ்சிக்க போறீங்களா, அது அது ஒரு கைப்பாவை அப்படிங்கிறாரு.
அப்படின்னு கேட்டாரு.
அவங்களுடைய கட்சியினுடைய இன்னொரு தலைவர் ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்றாருன்னா, சிபிஐங்கிறது வந்து என்னங்க ஒரு அஞ்சு வருஷம் வழக்க தள்ளி போடலாம், வேற என்னங்க சிபிஐன்னு சொல்றாங்க.
காலம் தாழ்த்தலாங்கிறாரு.
இல்ல அதெல்லாம் உண்மைதான். இப்ப ரெண்டுமே உண்மை.
உண்மைதான். சரி,
சிபிஐ போறதுனால காலத்தை தாத்தலாம், ஒன்னும் கைப்பாவை. இப்ப ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டு தானே இப்ப விஜயுடைய நடவடிக்கை இருக்கு.
ஓகே, சரி,
ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? அப்ப வழக்க காலதாமதப்படுத்தலாம், மத்திய அரசுடைய கை நகருதா இப்ப அதான் திமுகவுக்கு பதட்டம் வருது.
இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து தவெகவுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்க மாதிரி நிலவுது கருத்து.
ஆமா, இப்ப அதாவது இப்போதைக்கு அது சொல்லியிருக்க தீர்ப்பு, அவருக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பு, இங்க இருக்கக்கூடிய விசாரணை குழு ஜெகதீசன் ஆணையத்தை ரத்து பண்ணதும், இங்க போட்டிருந்த காவல்துறை எஸ்பி தலைமையிலான அந்த ஆய்வுக்குழுவை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணதும், அதே மாதிரி மத்திய சுப்ரீம் கோர்ட்டினுடைய முன்னாள் நீதிபதி ஒரு ஒரு நீதிபதியுடைய ஆணையத்தை போட்டு மத்திய அரசு அவருடைய கட்டுப்பாட்டுல தமிழக அரசு கேடர் இல்லாத ஐபிஎஸ்ஐ போட்டதும் இது மாநில அரசுக்கு அடிதானே, பலத்த அடி தமிழக அரசு.
அதை பத்தி உங்க நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆ பெரிய அடி, பலத்த அடி. ஆமா,
அப்போ சுப்ரீம் கோர்ட்டே தமிழக அரசை சந்தேகப்படுதுன்னு தானே வருது.
கண்டிப்பா. ம்
அப்ப தமிழக அரசுடைய காவல்துறை மீது சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது தானே. அப்ப அது அவ்வளவு ஈஸியா சொல்லிருக்க முடியாது.
கண்டிப்பா
இவங்க தரப்புல இருந்து நிறைய ஆவணங்களை அங்க கொடுத்துருக்கணும் இல்ல, இவங்க விஜய் தரப்புல இருந்து நிறைய ஆவணங்களை கொண்டு போய் அங்க கொடுத்துருக்கணும்.
கண்டிப்பா
அந்த ஆவணங்களை எல்லாம் பார்த்த சுப்ரீம் கோர்ட்டு தான் அந்த மாதிரி சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
இல்லைன்னா ஏன் தமிழ்நாடு அரசுடைய எக்காரணம் கொண்டும் தமிழ்நாடு கேடர் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அந்த குழுவில் இருக்கக்கூடாது?
சரி,
மூணு பேர் போடுறாங்க, மூணு பேர்ல கூட ஒருத்தர் கிடையாது.
இல்ல,
அது அது பர்டிகுலரா அவங்க சொல்லும் போதே சொல்றாங்க, தமிழக அரசுடைய கேடர் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, ம்
இது மாதிரி எப்பவுமே தீர்ப்பு சொன்னது இல்லையே சுப்ரீம் கோர்ட்டு.
கண்டிப்பா. சரி,
அப்ப அந்த தீர்ப்பு இப்ப சொல்லும் போது அது விஜய்க்கு சாதகமா தானே இருக்கு.
கண்டிப்பா சாதகமா இருக்கும். இப்ப அந்த கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. அது எப்படி நைட்டு பதினோரு மணிலேருந்து காலையில நாலு மணிக்குள்ள அவ்வளவு உடம்பையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியுமா? இல்ல அதுல ஒரு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறாங்களே.
இல்ல இல்ல அதே அதாவது நம்ம எல்லா விஷயத்தையுமே நம்ம சந்தேகத்தோட பேசுறது இல்ல. அதை வேக வேகமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்ததுங்கிறது தான் கேள்வி.
இல்ல அது உறவினருக்கு கேட்கறாங்க, பாடி கொடுங்க கொடுங்க
இல்ல அதுதான் சொல்றாங்க. பட் அப்படி செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏற்கனவே இது மாதிரி செய்த உதாரணங்கள்லாம் இருக்கு, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
இருக்கு.
டாடா விமான விபத்து நடந்து பாத்தீங்களா, அப்போ வந்து இருநூறுக்கும் மேற்பட்டவங்க செத்தாங்க இல்லையா?
சரி,
அப்போ இதே விட வேகமா போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டிருக்கு.
ஓ
அவ்வளவுதான். அந்த போஸ்ட்மார்ட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இது மாதிரி உடல்கள் நசுங்கி சாகல, அது வந்து துண்டு துண்டா இருந்தது.
ஆ
அப்போ துண்டு துண்டா இருந்த உடல்களை கூட போஸ்ட்மார்ட்டம் செய்திருக்கிறாங்க, இதை விடையும் வேகமா செய்திருக்காங்க. அந்த டாடா விமான விபத்து குஜராத்தில் நடந்து இல்லையா, அதுலயே நடந்திருக்கு.
ஆமா.
அதனால இது நடக்கலைன்னு முன்னுதாரணம் சொல்ல முடியாது. அது மாவட்ட கலெக்டருடைய அனுமதி வாங்கி இரவும் பகலும் போஸ்ட்மார்ட்டம் செய்யலாம்னு முன்னுதாரணம் முன்னாடியே நடந்த சம்பவங்கள் நிறைய இருக்கு.
இல்ல அதற்குரிய வாய்ப்பு கரூர்ல இருக்குதா?
கரூர்ல அவங்க இப்ப அரசு சொல்ற காரணம் என்னன்னா, அந்த இந்த பாடியை பாதுகாப்பு பண்றதுக்கு வைக்கக்கூடிய குளிர்சாதன பெட்டிகள் அங்க வந்து குறைந்த அளவுல இருக்கு, அதை வேகமா செய்யலைன்னா அந்த உடல்கள் கெட்டு போயிடும், அதனாலதான் நாங்க மாவட்ட கலெக்டர்கிட்ட அனுமதி வாங்கி வேகமா செய்தோம்னு சொல்றாங்க.
இல்ல. சரி,
ஆனால் அரசுக்கு இதனால் ஏதேனும் ஒரு லாப நோக்கம் இல்லாம இவ்வளவு வேகமா செய்திருப்பாங்களாங்கிறது மக்களுக்கும் எதிர்கட்சிக்கும் சந்தேகம் இருக்கு.
நெருக்கடி.
அதுதான் எடப்பாடியார் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அதான்
அதைத்தான் அவரு சட்டமன்றத்திலையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு வேக வேகமா செய்ய வேண்டிய அவசியம் என்னங்கிறது அவரு கேட்காரு.
அவசியம் என்ன? சரி,
இது அரசு தரப்பு தான். முன் உதாரணங்கள் இருக்கா அப்படின்னா முன்னுதாரணங்கள் இருக்கு.
இருக்கு. சரி,
இதுல இப்ப எல்லா கட்சிகளுமே வந்து அந்த அந்த விஜயுடைய அந்த சம்பவத்திற்கு எல்லா கட்சிகளுமே வந்து ஆதரவு தெரிவிப்பதனுடைய ஒரு உள்நோக்கமும் அதுல இருந்துட்டு இருக்கு. அதனால போஸ்ட்மார்ட்டம் முன் உதாரணங்கள் வந்து பல மாநிலங்கள்ல இது மாதிரி நடந்திருக்கெல்லாம் இருக்கதான் செய்யுது. இப்ப அதுதான் வன்மையா என்ன ஆதாயம் இல்லாம எதுக்காக இவ்வளவு வேக வேகமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கிறதா எடப்பாடியார் சட்டமன்றத்துல கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அதனாலதான் அவரை வந்து அப்பாவை போட்டு கலாச்சிட்டு இருக்காரு. ஏன்னா கேள்விகளை மடைமாட்டு பண்றதுக்கு தான் அப்பாவை வந்து கருப்பு பேட் போட்டு வந்தா என்ன உங்களுக்கு பிரஷ் பிரஷரா, இதெல்லாம் என்னத்துக்குன்னா அந்த கேள்வி கேட்க வருவதற்கு முன்பாகவே அவர்கள் கேள்வியை மடக்குவது. இப்ப நீங்க ஒரு எண்ணத்துல கேள்வி கேட்க வருவீங்க, அது வரும்போதே உங்களை மடைமாட்டு பண்ணணும்னா நீங்க எடுத்த உடனே அவங்கள வந்து என்ன அவங்க ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. உடனே அப்பாவு கேட்கிறாருன்னா உங்களுக்கு பிளட் பிரஷரா, ரத்த கொதிப்பா அப்படின்னு டைவர்ட் பண்ண இது இது வந்து ஒரு டைவர்ட்.
ம் தகுதிப்பாங்க கேட்கிறாரு.
அதே மாதிரி தான் இப்ப எடப்பாடியாருன்னா நோக்கத்துல கேட்காருன்னா இவ்வளவு வேகமா நீங்க செய்ய வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு?
இல்ல, எடப்பாடியார் இப்ப போகிற பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய இடங்களை எல்லா இடங்கள்லயுமே விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுறாங்க.
ஆமா,
கருத்துக்களை நிறைய எடுத்து வைக்கிறாங்க. ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலையும் விஜயுடைய கொடி காட்டப்படுது. அப்போ விஜயுடைய ரசிகர்கள், அவங்களுடைய தொண்டர்கள் வந்து நம்ம அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தொண்டர்கள் வந்து கூட்டணி வைக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களாங்கிறத விட தொண்டர்கள் வந்து திமுக மேல வந்து மிகவும் பெரிய எதிர்ப்புல இருக்காங்கிறது நமக்கு தெரியுது.
சரி,
இப்ப எப்பவுமே தொண்டர்கள் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய எதிர்ப்பை இன்னொரு பக்கம் கொண்டு வந்து காட்டுவாங்க. அது திமுக மேல அவங்க கரூர்ல பட்ட அந்த வேதனையில தான் அவங்க வந்து அந்த கொடியை கொண்டு போய் எடப்பாடியார் கூட்டத்துல காட்டுறாங்க. புரியுதுன்னா எடப்பாடியாருடைய அணுகுமுறை வந்து அவங்களுக்கு ஆதரவா இருக்குது. விஜயுடைய தவ விஜய்க்கு நடந்ததை விஜயால தட்டி கேட்க முடியாததை எடப்பாடியார் தட்டி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா
ஏன்னா விஜயால கேட்க முடியாத சில கேள்விகளை இவர் சட்டமன்றத்திலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் அவர் அந்த கேள்வியை முன்வைக்கிறார். அப்ப அதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஜயுடைய தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, நம்மளுக்கு சார்ந்து நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, நான் பேச வேண்டியதை நீங்க பேசினா நான் ஆதரிப்பேன், நம்ம பேச வேண்டியதெல்லாம் நீங்க அண்ணாச்சி பேசுறாரு அப்படின்னா ஆதரிப்பாங்க.
கண்டிப்பா
இப்ப மக்கள் நம்ம பேசுறோம், இப்ப மக்கள் பேசுறது நான் பேசும்போது மக்கள் இந்த யூடியூப் சேனலை பார்க்கும்போது ஆதரிப்பாங்க. ஏன்னா அவங்க நினைச்சது நம்ம பேசுறோம்.
பேசுறோம்.
அதுதான் பொதுவா அது நம்ம அவங்க நினைக்கிறது ஒண்ணு, நாம பேசுற ஒண்ணா இருந்தா மக்களுடைய ஆதரவு கிடைக்காது.
இப்ப இதுல எதிரில் என்ன சொல்றாங்கன்னா, திமுக காரங்க வந்து எடப்பாடி கலந்துகிட்ட கூட்டத்துல கொடியை காட்டுறது வந்து அவங்க ஆட்களையே தாவாக்கா கொடியை காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்ல அதுக்கு அதுக்கே அவர் மிக அழகா விளக்கம் கொண்டு கொடுத்திருந்தாரு. அண்ணா திமுக தொண்டன் எக்காலத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் அதிமுக தொண்டன் இன்னொரு கட்சியுடைய கொடியை ஏந்தினது எங்களுக்கு வரலாறே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா
இவன் அதிமுகவில் இருக்கக்கூடிய இவ்வளவு எத்தனை பிரச்சனை, ஜெயலலிதா காலத்துல ஏற்பட்ட பிரச்சனை, ஆர்எம்இ காலத்துல, அப்புறம் அதுக்கப்புறம் ஜானகியம்மா காலத்துல ஏற்பட்ட பிரச்சனை, இப்ப எடப்பாடியாருக்கு எவ்வளவு தொந்தரவுகள். எடப்பாடியார் வந்து நெருப்புல நீந்தி தானே வராரு, நம்ம பாக்குறோம்ல எத்தனை தொந்தரவு.
கண்டிப்பா
இது எல்லாமே தாண்டி அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு வரைக்கும் வலுவா ஒரு இடத்துல ரெட்டை தான் எங்கள்கிட்ட சின்னம், ரெட்டை சின்னம் யாருகிட்ட இருக்கிறதோ அவங்கதான் எங்க அதிமுக நிக்கிறாங்கல்ல.
கண்டிப்பா உறுதியான ஒரு கருத்து அது.
வேற வேற எந்த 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 உறுப்பினர் எந்த இடத்துல நிக்கிறாங்க?
ஒண்ணும் கிடையாது.
அப்படி இருக்கும்போது அவங்கள போய் நீ இன்னொரு கட்சி கொடிய நீ பிடிச்சிட்டு இருக்கன்னு சொல்றதை வந்து எந்த அதிமுக தொண்டனும் ஏத்துக்க மாட்டான், எந்த தலைவனும் ஏத்துக்க மாட்டான். அதே மாதிரி நம்மள மாதிரி பார்வையாளர்களும் ஏத்துக்கிட மாட்டோம். ஏன்னா நம்ம பாக்குறோம், அரசியலை முழுசா பார்த்தவங்க ஏத்துக்கிட மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட சிந்தனை அதிமுக தொண்டர்கள்ட்ட கிடையவே கிடையாது. ஆண் பெண் அத்தனை பேருமே அதுல தெளிவா இருப்பாங்க.
இப்ப சட்டமன்றத்துல வந்து கேள்வி நேரம் போக மீதி நேரத்துல அந்த பிரச்சனையை கிளப்புனாங்க.
ம்
எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவர் அவருடைய பிரச்சனையை கொண்டு வர்றார், விஜய் அந்த சம்பவத்தை கொண்டு வர்றார், கரூர் சம்பவத்தை. ஆனா இவரு பேச விட்டுட்டு அடுத்தது சிஎம் பேசியிருக்கணும். அதுதான் புரோட்டோகால் படி எல்லாம் கரெக்ட் நியாயமானு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா இவரை பேச விடாம சிஎம் அவரா தானே முன் வந்து அவருடைய சில கருத்துக்களை பதிவு பண்றாருன்னா இதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு அவருக்கு?
இல்ல இல்ல அவசியங்கிறது வந்து இப்போ இப்ப இருக்கிற சிஎம் பழைய கலைஞர் கிடையாது. கலைஞர் காலத்துல நீங்க பொது மீட்டிங் நடந்துச்சுன்னா காலையில சாயந்தரம் ஆறு மணிக்கு கூட்டம் ஆரம்பிச்சுன்னா பத்து மணிக்கு மேலதான் கலைஞர் பேசுவார். பத்து மணி வரைக்கும் திமுக தொண்டா அத்தனை பேரும் பேசுவான். அதை அவளையும் தாண்டி பத்து மணிக்கு கருணாநிதி பேசுவார். அவ்வளவு பேர் பேசுனதை தாண்டியும் கருத்து எடுத்து தொகுப்பெடுத்து கலைஞரால் பேச முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவருக்கு என்னன்னா, முன்னாடி வாரமே பேசிட்டோம்னா
பேசுறதுக்கு பாயிண்ட் கிடையாது.
நமக்கு கொடுத்த சப்ஜெக்ட் பேச முடியாம ஆயிடுங்கிறது அவர் இப்ப இருக்கக்கூடிய பொது மேடைகள்ல கூட இப்ப அப்படி பார்க்க முடியுது. அவர் பேசுற மேடைகள்ல பாத்தீங்கன்னா மூணு பேர் தாங்க அனுமதி. அவர் பேசுறதுக்கு முன்னாடி மூணு பேர் தான் பேசுறதுக்கு அனுமதி. மூணு பேரும் அஞ்சு நிமிஷம் தான் பேசணும். பதினஞ்சு நிமிஷம் பேசணும் உடனே அவர் தான் பேசுவார். கூட்டம் நடத்துறதே ஏழு மணிக்கு தான், கூட்டம் முடிகிறது எட்டரை மணிக்கு கூட்டம் முடிஞ்சிடும். அதுக்கு மேல ஐயாவுக்கு வெளிவிடணும். அப்போ ஒன்றரை மணி நேரம் தான் திமுக கூட்டமே.
கூட்டம்.
அந்த ஒன்றரை மணி நேரத்துல இவர் முன்னாடி ரெண்டு பேரை தான் பேச விடுறாரு கட்சி கூட்டத்திலே.
ஆமா,
அப்படி இருக்கும்போது நீங்க சட்டமன்றத்துல போய் எடப்பாடி எல்லாம் பேசிட்டு போற அப்புறம் இவர் என்ன பேசுவாரு?
அதுக்காக தான் அந்த அவர் முன்னாடி
அதனாலதான் முன்னாடி எல்லாம் பேசுறோம், அப்புறம் எடப்பாடி எது வேணாலும் பேசிட்டு போட்டோம் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. ஆனா புரோட்டோகால் அதான் சொல்றேன்ல, ஒரு பேரவை நடத்தணும்னா புரோட்டோகாலை மதிக்கணும், பேரக்கா பேரவையை எப்படி கூட்டணும், எல்லாமே மற்ற கட்சிகள் வந்து அதை பின்பற்றினாலும் திமுகவுக்கு நீ தனி சட்டங்கள் உண்டு, அவங்களுக்கு நீ தனி பேரவை சட்டம் இருக்கும், அவங்க சபாநாயகருக்குன்னே தனி சட்டம் இருக்கும். அப்பாவு வந்த பிறகு அப்பாவு சபாநாயகர் வந்த பிறகு சபாநாயகருக்குன்னே தனி சட்டங்கள்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிற சபாநாயகர்கள் இந்த மாதிரி அத்துமீறி அரசியல் பேச்செல்லாம் பேச மாட்டாங்க.
இல்ல மத்த அதாவது எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் பேசுறதை விட அவரு தான் அதிகமா பேசிட்டு இருக்காரு.
அதை தான் சொல்றேன், அவர் தான் எடுத்து எடுத்து அவர் தான் அரசியல் கட்சி.
பாயிண்டே கொடுக்குறாரு அவர் தான்.
ஆமா, அதான் அரசியல் கட்சி பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு.
ஆஹ் அவருக்கு அது வேலையாது.
அதான் சொல்றேன், சபாநாயகர் சபாநாயகர் வேலையை விட்டுட்டு அவர் பூரா கட்சி வேலையை சட்டமன்றத்துல வச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு.
இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் நம்ம சி பி ஆதித்தனாரும் இருந்தாரு, பி எச் பாண்டியன் இருந்தாரு, தனபால் இருந்தாரு, எவ்வளவு எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க.
தனபால் இருந்தாரு, ஜெயக்குமார் இருந்தாரு.
அவங்க யாரும் அந்த மாதிரி எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க, எல்லாரையும் பேச விடுவாங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க, எல்லாரும் கருத்தையும் உள்வாங்குவாங்க.
ஆமா,
உள்வாங்கிட்டு அவங்க பேசுவாங்க. சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் போது என்ன பண்றாங்க, ஒரு பொது மனிதனா தான் சபைக்கு அவரை சபாநாயகரா தேர்ந்தெடுக்கிறாங்க.
தேர்ந்தெடுக்கிறாங்க.
அவர் தேர்வுபட்டது வேணா அவர் எட்டாவது சின்னத்துல அவர் ஜெயிச்சிருக்கலாம், அவர் சூரியன் சின்னத்துல ஜெயிச்சு வந்த வேட்பாளராக இருக்கலாம். ஆனா சட்டமன்றம் கூடி ஒரு சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் போது அவர் பொது மனிதனா வந்துடுறார்.
கண்டிப்பா.
அப்ப அந்த பொது மனிதன் அந்த பேரவைக்குள்ள பொது நீதி வழங்கணும். அந்த பொது நீதியை வழங்க தவறும் போதுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் பேரவைக்குள்ள ஏற்படுது.
சரி. ம். சரி.
அதனால சட்டமன்ற நடவடிக்கைகளே இப்ப எல்லாமே நாங்க வச்சதுதான் சட்டம்னு போயிட்டு இருக்கு. அதனாலதான் மக்கள் மத்தியில பெரிய வெறுப்பு இருக்கு, கடுமையான எதிர்ப்பு இருக்கு மக்கள் மத்தியில. இந்த இந்த நாலு நாலரை ஆண்டு கால ஆட்சிக்கு மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியிலும் சரியா அரசு ஊழியர்கள் முழுக்க இருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் அவர்களுக்கு கொடுத்த எந்த அஜெண்டாவையும் பாஸ் பண்ணல.
ஆமாமா, நிறைய
எந்த தேர்தல் வாக்குறுதியும் அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல. எல்லாம் கொதிச்சு கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க.
ஒரு வாய்ப்புக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை எடப்பாடியார் எப்படி அதை தக்க வச்சு அதை எப்படி அவர் வெற்றி வாய்ப்பா கொண்டு வர போறாருங்கிறத தான் எதிர்பார்க்கிறாங்க.
எதிர்பார்க்கறாங்க.
கனிஞ்சு இருக்குது.
கண்டிப்பா. இல்ல, மக்களே ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் மக்கள் மாற்றம் ஏற்பட்டிருக்கு, எல்லாம் ஏற்பட்டு கனிஞ்சு இருக்கிற நேரத்துல அறுவடை எப்படி செய்ய போகிறார் எடப்பாடியாருடைய அதான் அறுவடை எப்படி இருக்க போகிறது?
கூட்டணி எப்படி அமைய கூட்டணி எப்படி அமைய போகுது,
ஆ எல்லா விதமான இதையும் மக்கள், அதாவது எதிர்கலம் களம் நல்லா இருக்கு, களத்துல விளையாடுறதுக்கு வீரர்களும் தயாரா இருக்காங்க. கோப்பையை கொண்டாந்து வீடு வந்து சேர்க்கணும். இதை யார் எப்படி செய்ய போறாருன்னா இன்னைக்கு மக்கள் ஆவலோட பார்த்துட்டு இருக்காங்க.
எப்படி சேர்க்க போறாங்க?
இப்ப எடப்பாடியார் கூட நீங்க ஆரம்பத்துல அவர் தேர்ந்தெடுக்கும் போதெல்லாம் அவர்லாம் ஒரு பேச்சாளரான்னு கூட பேசியிருப்போம்.
கண்டிப்பா நம்மளே பேசியிருக்கோம்.
நம்ம தப்பா நினைக்காதீங்க, எடப்பாடியார்லாம் என்னப்பா அப்படின்னு நம்ம ரொம்ப அசால்ட்டா இடம் போட்டவங்க எல்லாரும் எல்லாருமே அசால்ட்டா தான் இடம் போட்டாங்க. இன்னைக்கு அவருடைய பிரச்சார இடத்துலயும் சரி சட்டமன்றத்திலையும் இன்னைக்கு அவர் பேசுற பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா நானே மெய் மறந்து போயிட்டேன்.
எல்லாரும் வியப்பா பார்க்கக்கூடிய சூழ்நிலை
எனக்கே கூட முதல்ல பார்க்கும்போது அந்த சட்டமன்றம் வரும்போது அவரு என்னன்னா போய் இடமே அதிமுக ஒரு நல்ல தலைமை இல்லை அப்படின்லாம் கூட நம்ம மனசுக்குள்ள அப்படிதான். இன்னைக்கு அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, எப்படி கவுண்டர் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப ஆணித்தரமா, எப்படி புரட்சி தலைவி ஜெயலலிதா காலத்துல எப்படி கவுண்டர் கொடுத்து ஒடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அதை விடையும் வேகமா இன்னைக்கு வந்து கவுண்டர் கொடுக்காரு.
கொடுத்துட்டு
ஜெயலலிதா கூட கொஞ்சம் யோசனை பண்ணி கவுண்டர் கொடுப்பாங்க. இவரு கொடுக்கிற கவுண்டர் வந்து டக்கு டக்குன்னு அந்த ஒவ்வொரு இதுக்கும் அவர் அடிக்கிற அடி பாத்தீங்கன்னா சரியான பேச்சு.
சரியான பேச்சு. அப்படிங்கும்போது சும்மா சாதாரணமெல்லாம் ஒன்றும் தேர்ந்தெடுக்கல.
சரி, கடைசியா ஒரு கேள்வி. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து தி அதாவது ஏடிஎம்கே, பிஜேபி, தவெக இந்த மூணும் இணையும் அப்படின்னு தான் மக்கள் விரும்புறாங்க. நிறைய பேர் அதை எதிர்பார்க்குறாங்க. இந்த கூட்டணி அமையுமா?
இந்த கூட்டணி அமையணும்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
ம்
ஆனா கூடாதுங்கிறது அரசு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த கூட்டணி அமைஞ்சால் அமோகமான வெற்றியை அதிமுக அடைஞ்சிரும், அதிமுக ஆட்சி தான் அடையும், அதுல எந்த வித கேள்விக்கு இடம் கிடையாது, தேர்தல் பிரச்சாரமே அவசியமற்றதுங்கிறாங்க. நீங்க சொல்ற இந்த மூன்று கூட்டணியும் ஒருங்கிணைந்தால் விஜயும் அதிமுக கூட்டணிக்குள்ள வந்து விட்டாலே தேர்தல் பிரச்சாரம் பண்ற வேலையே இல்லைன்னு சொல்றாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பிரச்சாரத்துக்கு வேலை இல்லை, அது மக்கள் சக்தியை ஆட்டோமேட்டிக்கா அந்த வாக்கு வந்து விழுந்துரும், வெற்றி எடப்பாடி பக்கம் போய் சேர்ந்துரும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. ஆனா இதே மூமெண்ட வரவிடாம தடுப்பதற்கும் எல்லா விதமான நிலையும் எடுப்பார்கள்.
திமுக என்னென்ன வேலை பண்ணணும் பண்ணிட்டு இருக்கு.
முடிந்தால் வழக்கு போடுவார்கள், முடக்குவார்கள்.
ஆனா திமுகவை பொறுத்தளவுக்கு வெற்றி பெறுவதற்கு அவங்க எந்த இலக்குக்கும் போவாங்க.
ஆமா, எல்லா இதுக்கும் போவாங்க வெற்றியை.
ஆமா ஆமா ஆமா,
ஏன்னா ஆட்சியில இருக்கிறாங்க, ஆட்சியில அவங்க இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது வருகிற தேர்தல் ஆட்சியில பத்து வருஷம் இல்லாத போதே அடித்து உடைத்து தேர்தலில் வெற்றிகளம் காணணும்னு நினைக்கிறவங்க இப்போ ஐந்து ஆண்டு கால முழுமையான ஆட்சி கையில இருக்கு.
அதிகாரம் அதிகாரம் கையில இருக்கு.
அது மட்டும் இல்லாம செல்வ கொழிப்பு இருக்கு. பல லட்சம் கோடி வெளிநாட்டுல வாங்கின கடன்கள் வாங்கி பல லட்சம் கோடிகள் செலவு செய்யப்பட்டிருக்கு.
நிச்சயமா.
அந்த மாதிரிப்பட்ட இந்த சூழலில் நிச்சயமா அவர்களும் அதை விட்டுவிட்டு போக மாட்டார்கள். இது நம்ம நம்ம காலச்சக்கரம் எப்படி இயங்குகிறது என்பதை வைத்தும் சுப்ரீம் கோர்ட்டுடைய நிரந்தர தீர்ப்பு எப்படி வருதுங்கிறத வச்சும் அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் பயணிக்கலாம்.
சரி,
ஆனால் களம் நன்றாக இருக்கிறது. அந்த களத்தை அடைய வேண்டியது எடப்பாடியார். அந்த எடப்பாடியார் எல்லாரையும் அனுசரிச்சு எல்லோருக்கும் என்னென்ன செய்யணுமோ அதை வியூகித்து அந்த யூக அடிப்படையில் எந்த இடத்தில் யாரை கொண்டு வந்தால் எத்தனை சதவீத வாக்கை பெறலாங்கிற வியூமண்டை எடுத்துட்டாருன்னா வெற்றி உறுதியாயிடும். ஒருவேளை விஜய் வரவில்லை என்று சொன்னாலும் எடப்பாடியாருடைய வெற்றிக்கு நிறைய வழிகள் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி முழு சப்போர்ட்டாக இறங்கிவிட்டால் முழுமையான அனைத்து சாதிய பேரியக்கங்களும் ஒன்று திரண்டு சாதிய வாக்குகள் எல்லா இடத்திலையுமே எல்லாம் சாதியை தாண்டி எதுவுமே கிடையாது. தமிழ்நாடே சாதி தான், சாதியை தாண்டி ஒண்ணும் கிடையாது.
கண்டிப்பா.
சாதி இல்லை என்று சொல்லுபவர்கள் ஐந்து பர்சன்டோ ரெண்டு பர்சன்ட் இருப்பாங்க. ஆனா சாதிக்குள்ளே தான் எல்லாருமே இருப்பாங்க. அதை எல்லாம் ஒழுங்காக சீரமைத்து வரும் பொழுது எங்கேயோ செய்ய வேண்டியதை எல்லாம் இங்கு செய்தால் நிச்சயமாக மீண்டும் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு அதற்கும் வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கிறது.
சரி அண்ணாச்சி, ரொம்ப நன்றி.
இதில் வேறு எந்த சந்தேகமும் தேவையில்லை.
சரி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் அவங்களுடைய
வாய்ப்புக்கு நன்றி. ஆமா, pachaitamilan நேயர்கள் அனைவரும் pachaitamilan யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு தான் மீண்டும் மீண்டும் pachaitamilan யூடியூப் சேனல் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள கருத்துக்களை மக்களிடத்தில் எடுத்துரைக்க முடியும். நன்றி, வணக்கம்.
நன்றி. Thanks அண்ணாச்சி.
ஓகே.